கண்டங்களை கடந்து போராட்டக் களத்தில் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள்.
தடை செய்யாதே ஜல்லிக்கட்டை.
நியூயார்க் நகரின் டைம்ஸ் சதுக்கத்தில் ஒன்று கூடிய தமிழர்கள் ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தியும் பீட்டா அமைப்பை எதிர்த்தும் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே.
ஜல்லிக்கட்டு தமிழர் பாரம்பரியம். ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு.
இந்த போராட்டத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அமெரிக்கா வாழ் தமிழர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இங்கே நாங்கள் டைம்ஸ் ஸ்கொயரில் நியூயார்க் தமிழர்கள் எல்லாருமே கூடியிருக்கோம். ஒன்று முக்கியமான காரணம், tamil பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கூடியிருக்கோம். ரெண்டாவது, இந்த தமிழர் பண்பாடான ஜல்லிக்கட்டை தடை செய்யறதை நாங்கள் நீக்கணும்னு கோரி அதுக்கான ஒரு போராட்டத்தின் அடையாளமாகவும் இங்கே வந்து நாங்கள் குழுமி இருக்கோம்.
பெண்களுக்கு திருமணத்தின் போது அழகு எவ்வளவு முக்கியமோ அதே போல ஆண்களுக்கு அந்த பண்டைய காலத்தில் வீரம் ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது. அதனால் இந்த காளைகளை அடக்கும் அடக்கும் காளையர்களை கல்யாணம் பண்ணுவதில் மங்கையர்கள் ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஜல்லிக்கட்டுலாம் நடத்துனாங்க. ஜல்லிக்கட்டு நடத்துறதுனால வந்துட்டு விலங்குகளை வந்து துன்புறுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. மற்ற நாடுகளை மாதிரி நம்ம நாட்டுல வந்து எந்த ஆயுதங்களும் ஆயுதங்களை பயன்படுத்தி ஜல்லிக்கட்டு பண்றது இல்ல. ஆஹ் ஆயுதங்கள் இல்லாம தான் போவாங்க. அதனால மாடுகளோ இல்ல காளைகளோ எதுவோ துன்புறுத்தப்படவில்லை.
நாங்க வந்து விலங்குகளை மதிக்கிறோம், தெய்வமா மதிக்கிறோம். இதை நடத்தினாதான் இந்த மாதிரி நல்ல இன காளை மாடுகள்லாம் வந்து வளரும், இனப்பெருக்கம் செய்ய முடியும், மக்களும் எல்லாம் சந்தோஷமாவும் இருப்பாங்க. ஏற்கனவே விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கிற காலத்துல ஜல்லிக்கட்டு நிறுத்தினீங்கன்னா தமிழகமே இருந்ததுக்கு அடையாளம் எல்லாம் போயிடும். அதனால தயவு செஞ்சு ஜல்லிக்கட்டு மீதான தடையை வந்து நீக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
ஜல்லிக்கட்டு நடத்த கோரி தமிழகம் மட்டுமல்லாது நியூயார்க், லண்டன், வளைகுடா நாடுகள் என்று தமிழர்கள் வாழும் பகுதியில் போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் உரிய முடிவு கிடைக்கவில்லை எனில் நாளை உலகில் தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதியிலும் போராட்டம் நடைபெற்றாலும் ஆச்சரியமில்லை. நியூயார்க்கிலிருந்து விஷ்ணுராஜுடன் அருண்மாணிக்கம், Red Pix news.